நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நாம் எல்லாருமே வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மூன்று முக்கியமான பிரச்சனைகள். முதல் பிரச்சனை என்னென்னா பசி. ஏழை, பணக்காரன், வயதானவர், குழந்தை அப்படிங்கிறதுல மனிதர்கள் மட்டுமல்லாது விலங்கு பிற உயிர்களுக்கும் இந்த பசிங்கிற பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதனாலே இதை பசிப்பிணி அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. சரி, ஒரு வேளை ஏதோ ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டோம், சாப்பிட முடியல, இந்த ஒரு வேளை சாப்பாடு வேண்டாம், பேசாமல் விட்டுருவோம் அப்படின்னா கேட்குமா? பசி வயிற்ற கிள்ளும். சரி, இல்லை ஒரு கல்யாண வீட்டு விருந்துக்கு போனோம், வகை வகையான சாப்பாடு இருக்குது, இதை விட்டால் கிடைக்காது, நல்லா சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வேளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா முடியுமா? முடியாது. எவ்வளோ சுவையான உணவாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே நம்மால் சாப்பிட முடியாது. அதோடு மட்டும் இல்லாமல் காலையில் வகை வகையான உணவு சாப்பிட்டோங்கிறதுனால அதோடு அன்றைக்கி பூரா பசிக்காமல் இருக்குமா? மதியானம் ஒரு மணி ஆச்சுன்னா மறுபடியும் பசி எடுக்கும். அப்போது வேணுங்கும்போது அதிகமாக சாப்பிடவும் முடியாது, சரி வேண்டாம் ஒரு வேளை சும்மா இருக்கட்டும்னு விடவும் முடியாது. இதைத்தான் ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளுக்கு ஏலென்றாய் ஏலாய், ஒரு நாளும் என் நோவு அறியாய், இடும்பைகூர் என்பயிரே உன்னோடு வாழ்தல் அரிது அப்படின்னு நல்வழியில் ஔவையார் நமக்கு தெரிவிக்கிறார். சரி, முதல் பிரச்சனை பசி, அதை சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்து ரெண்டாவது பிரச்சனை, இப்போ பசிக்கும்போது சாப்பிடாம இருந்தால் என்னாகும்? சோர்வு வரும். அடிக்கடி சாப்பிடாமலே விட்டோம்னா அல்சர் போன்ற வயிற்று பிரச்சனைகள்லாம் வரும். சரி, கிடச்சிட்டுன்னு நிறைய சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்? உடல் பருமன் போன்ற நோய்கள் வரும். சுகரு, கொலஸ்ட்ராலு, பிளட் ப்ரெஷரு, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் மேலே அதிகமாக சாப்பிட்டவனுக்கு மூளையே வேலை செய்யாது, மந்தமாக இருப்பான், அறிவும் வேலை செய்யாது. அவிச்சுவை அறிந்தார் கவிச்சுவை அறியார் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. சரி, அப்போ அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை, கம்மியாக சாப்பிட்டாலும் பிரச்சனை, சாப்பிடாம விட்டாலும் பிரச்சனை. சரி, பசிச்சது அளவாக சாப்பிட்டுட்டோம், இந்த ரெண்டும் முடிஞ்சதுன்னா மூணாவது அடுத்த பிரச்சனை தொடங்கும். இப்போ பசியோடு இருக்கிறவனுக்கு முதல்ல உணவுலேயே தான் எண்ணம் இருக்கும்.
அளவாக சாப்பிட்டுட்டான்னா வயிறு நிறைஞ்சிட்டுன்னா அடுத்து என்ன பண்ணுவான்? உணவு, உடை, உறைவிடம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. இப்போ நல்ல உணவு கிடச்சி திருப்தியாக சாப்பிட்ட ஒருத்தன் அடுத்து வசதி வாய்ப்புகளை எப்படி பெருக்கிக்கிறதுன்னு பார்ப்பான். விதவிதமான உடைகளை போடணும், நகை நட்டுக்களை போடணும், சொத்து பத்து சேர்க்கணும், வசதி வாய்ப்பை எப்படி பெருக்கிறதுங்கிறத பற்றி யோசிப்பான். அடுத்து மூணாவது பிரச்சனை ஆசை. அப்போ இந்த மூன்று பிரச்சனைகளும் நம்ம எல்லாருமே அன்றாடம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒன்று. சரி, இந்த மூன்று பிரச்சனையிலேருந்து விடுபடவே முடியாதா அப்படின்னா, இதிலிருந்து விடுபடணும்னா இந்த மூணு பிரச்சனையும் இல்லாத ஒருத்தரை போய் பார்த்து அவர்கிட்ட வேண்டணும். இப்போ நமக்கு ஒரு பெரிய பண கஷ்டம் இருக்குது, தேவைப்படுது அப்படின்னா நிறைய பணம் வச்சுருக்கவர்கிட்ட யாருக்கு அந்த பண கஷ்டம் இல்லையோ, யாருக்கு அந்த தேவை இல்லாமல் அதிகமான பணம் இருக்கோ அவர்கிட்ட போய் கேட்டால் தான் நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். அப்போ பசி, பிணி, ஆசை இந்த மூணையும் கடக்கணும்னா இந்த மூணையும் கடந்த ஒருத்தர்கிட்ட போய் கேட்கணும். அப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்கார். சுடுகூர் எரிமாலை அணிவர் சுடர்வேலர் கொடுகூர் மழுவொன்று உடையார் விடையூர்வர் கடுகூர் பசி காமம் கவலை பிணி இல்லார் வடுகூர் புனல் சூழ்ந்த வடுகூர் அடிகளே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் வடுகூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் பசி, காமம், கவலை, பிணி இதெல்லாம் இல்லாதவர் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். இப்போ அப்படிப்பட்ட ஒருத்தரை போய் நம்ம பார்த்துட்டோம். இனி அவர்கிட்ட இருந்து எப்படி நம்ம பிரச்சனையை சொல்லி அதிலிருந்து மீள்றதுக்கான வழியை தேடுறது அப்படின்னா, அதை வந்து திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையில் பட்டினத்தடிகள் நமக்கு இந்த பாடலில் அருள் செய்கிறார். வளையார் பசியின் வருந்தார் பிணியின் மதனன் அன்புக்கு இளையார் தன்னங்கண்டு இறங்கி நில்லாரே பிறப்பினில் வந்து அளையார் நரகினுக்கு என் கடவர் பொன்னலர்ந்த கொன்றை தலையானிடை மருதன் அடியாரடி சார்ந்தவரே அடியாரடி சார்ந்தவரே.
இந்த பாடலில் பசியின் வளையார், அப்போ பசியினால் சங்கடப்பட மாட்டாங்க. பிணியின் வருந்தார், பிணி வந்து நோய் வந்து அதனால் வருத்தப்பட மாட்டாங்க. இப்போ பெண்களுடைய அழகை கண்டு மத அன்புக்கு இளையார், அதை நினச்சி நினச்சி இளைத்து போக மாட்டாங்க. யாருக்கிட்டேயும் போய் இறங்கி நிற்க மாட்டாங்க. எனக்கு இது வேணும், தயவு செய்து இதை கொடுங்க அப்படின்னு யாருக்கிட்டையும் போய் கெஞ்ச மாட்டாங்க. பசி வந்தவன் சாப்பாடு கிடைக்குமா, யாருக்கிட்டையாவது கிடைக்குமான்னு கேட்டு கெஞ்சுவான். நோய் வந்தவன் எப்படி இந்த நோயை தீர்க்கிறது, எப்படியாவது என்னை காப்பாற்றிருங்க டாக்டர் அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் கெஞ்சுவான். இன்னும் அந்த பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை இதிலெல்லாம் அடிமையானவன் அதை அடையிறதுக்கு யாரையாவது எப்படியாவது பிடிச்சி எதையாவது செஞ்சு அதை அடையணும்னு நிற்பான். இப்படியெல்லாம் இவங்க நிற்க மாட்டாங்க. இந்த பிறப்பில் வந்து அலையார், இந்த பிறப்பில் வந்து அப்படியும் இப்படியும் அல்லல் பட்டு மனம் வருந்தி துன்பப்பட மாட்டாங்க. சரி, இறந்ததுக்கப்புறம் நரகத்துக்கு போவாங்களான்னா நரகத்துக்கெல்லாம் அவங்க போக மாட்டாங்க. நரகத்துக்கு போக மாட்டாங்கன்னு சொன்னதுனால சொர்க்கத்துக்கும் போக மாட்டாங்கங்கிறத இந்த இடத்துல எடுத்துக்கணும். யார்? இடைமருதர். எப்படிப்பட்ட இடைமருதர்? பொன்னார்ந்த கொன்றை தலையார், பொன் போன்ற நிறத்தை உடைய கொன்றை மாலையை அணிந்த இடைமருதனுடைய அடியை சார்ந்தவர் இல்லை, இடைமருதனுடைய அடியார்களுடைய அடியை சார்ந்தவருக்கே இந்த மூன்று பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு பட்டினத்தடிகள் இந்த பாட்டில் நமக்கு ரொம்ப தெளிவாக அருளி செய்கிறார். அப்போது பசி, பிணி, ஆசை இந்த மூன்றுலேருந்தும் விடுபடணும்னா அதுக்கு ஒரே வழி, நல்லா உழைத்து நன்கு பசி எடுத்ததுக்கப்புறம் ஆரோக்கியமான உணவை அளவோடு சாப்பிட்டு அருளாளர்கள் காட்டிய வழியில் ஆசைகளை துறந்து, அதாவது தேவையானது வேணும்னு நினைக்கலாம், அதிகப்படியான ஆசைகளை துறந்து இறை வழிபாட்டில் நம்ம மனதை செலுத்தி அடியார்க்கு அடியவராக அடியார்களை வழிபட்டு இறைவனை அடைவதற்கான வழிபாட்டு நெறியில் நாம் ஈடுபட்டோம்னா இந்த மூணுல இருந்தும் நிச்சயமாக நாம் விடுபடலாம். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.